வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போகிறது என்னென்னா பிரம்ம இராட்சசன் வசியம். பிரம்ம ராட்சசன் அப்படின்னா பிராமணராக பிறந்து மந்திர தந்திர வேத சாஸ்திரங்களை கற்றவர்கள் அதை தவறான வழியில் பயன்படுத்தும் போது இறந்த பின் அவர்கள் பிரம்ம ராட்சசனாக மாறுவாங்க. அதேமாதிரி ரிஷிகளாலும் முனிவர்களாலும் சாபம் பெற்றவர்கள் பிரம்ம ராட்சசனாக மாறுவாங்க. பிரம்ம ராட்சசன் சக்தி வந்து அபரிவிதமான சக்தி. பிரம்ம ராட்சசன் அனைத்து விதமான சாஸ்திரங்களையும் மந்திர சாஸ்திரங்கள் வேத சாஸ்திரங்கள் தெரிஞ்சு இருக்கும். பிரம்ம ராட்சசன் வசிப்புடன்னு பார்த்தா பெரும்பாலும் பிரம்ம ராட்சசன் ஆலமரம், அரச மரம், பழைய கோயில்கள், அதாவது பாழடைஞ்ச கோயில்கள், சுடுகாடு, பிணக்காடு, மலைகள் மற்றும் குகைகளில் வசிக்கும். இது பெரும்பாலும் எங்கே அதிகமாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பாழடைஞ்ச கோயில். அதாவது பாழடைஞ்ச கோயிலில் திடீர்னு நீங்கள் போயிட்டு ஒரு விளக்கு ஏற்றுறதோ இல்லை அங்கே புதுசாக கோயில் கட்டலான்னு நினைக்கிறதோ திடீர்னு நீங்கள் செய்யக்கூடாது. அந்த இடத்துல எந்த தேவதையோ பூதகணங்களோ இந்த மாதிரி பிரம்ம ராட்சசனோ வசிக்குதான்றதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு உண்டான ஒரு பீடத்தை அமைச்சு அதில் ஒரு சிலையோ இல்லை கல்லையோ பிரதிஷ்டை செய்து அங்கே நெய்வேத்தியங்களை வைத்து விளக்கேற்றிட்டு வரணும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கோவிலில் பூஜையோ இல்லை கோயில் சீரமைப்பு பணி தொடரணும். நீங்கள் டைரெக்டாக அந்த விஷயத்தை நீங்கள் செய்யும்போது அங்கே பிரம்ம ராட்சசனாலையும் மற்ற தேவதைகளாலும் உங்களுக்கு இடையூறு ஏற்படும். அன்னையிலிருந்து உங்களுக்கு அதிகமான பிரச்சனைகள் வரும். ஏன்னா இறப்பு நேரிடக்கூட வாய்ப்பு இருக்குது. இந்த பிரம்ம ராட்சசனை வசியம் செய்யணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு மண்டை ஓடு தேவை. அந்த மண்டை ஓடு வந்து பிராமணராக இருந்து இறந்தவங்களுடைய மண்டை ஓடாக இருக்கும். ஒரு அமாவாசை நாளில் அந்த மண்டை ஓடு வச்சு நெய் தீபம் ஏற்றி அந்த மண்டை ஓட்டுக்கு முன்னாடி பிரம்ம ராட்சசத்துக்கு உண்டான படையல் போடணும். அதாவது நீங்கள் என்ன பண்ணணும்னா கருப்பு துணியை விரித்து அது மேலே வாழை இலையை வச்சு பிரம்ம ராட்சசனுக்கு உண்டான நெய்வேத்தியங்களை நீங்கள் படைக்கணும். அந்த நெய்வேத்தியமாக நீங்கள் என்ன வைக்கணும்னா சிகப்பு அரிசி, கருப்பு எள் வைக்கலாம், பால், தேன், நெய் வைக்கலாம். மது வகைகளில் சாராயம், கல். அதேமாதிரி அசைவத்தில் மாட்டிறைச்சி, ஆட்டிறைச்சி, கோழி இறைச்சி நீங்கள் நெய்வேத்தியமாக வெளி வைக்கலாம். நீங்கள் வடக்கு நோக்கி இருக்கணும். அந்த மண்டோடு கிழக்கு நோக்கி இருக்கணும். இப்போது நீங்கள் உடை அணி, எந்த மாதிரி உடைனா கருப்பு உடை அல்லது சிகப்பு உடை பயன்படுத்தலாம். இல்லைன்னா கருஞ்சிவப்பு உடையை நீங்கள் பயன்படுத்தலாம். நீங்கள் ஆசனமாக தர்பை ஆசனம் அப்படி இல்லைன்னா வெள்ளாட்டத்தோலை பயன்படுத்தலாம். இந்த பூஜை வந்து நீங்கள் ஒரு அமாவாசை நாள் தொடங்குற மாதிரி இருக்கும். இப்போ இந்த பூஜை பண்ணக்கூடிய சமயத்தில் நீங்கள் கபால மாலையால் உருஜெபிக்கணும். அதே மாதிரி கழுத்துக்கு கபால மாலை, ருத்ராட்ச மாலை அணிஞ்சிருக்கணும். கருப்பு வஸ்திரமோ இல்லை சிகப்பு வஸ்திரமோ இல்லை கருஞ்சிர கருஞ்சிவப்பு வஸ்திரமோ நீங்கள் அணிந்திருக்கலாம். இப்போது நீங்கள் கபால மாலையால் உரு கொடுக்கும்போது பிரம்மராட்சசன் மந்திரங்களை நீங்கள் ஜெபிக்கும்போது அங்கே பிரம்மராட்சசன் வரக்கூடிய அறிகுறிகளை காட்டும். அங்கே திடீர்னு காற்று அடிக்கும், உங்கள் உடம்பு குளிர்ச்சி ஆகும், கொஞ்சம் பூமி அதிர்ற மாதிரி இருக்கும், பக்கத்தில் இருக்கக்கூடிய கிளைகள்லாம் முறிகிற மாதிரி இருக்கும். அப்போ பிரம்மராட்சசன் ஒரு அகோரமான ஒரு சிரிப்பில் சிரித்து உங்கள் முன்னாடி காட்சி அளிக்கும். காட்சி எப்படி இருக்குன்னா ஒரு அகோரமாக இருக்கும், கோரப்பல்களை வைத்திருக்கும், மண்டவோடு மாலை ருத்ராட்ச மாலை அணிந்து அதனோட உருவம் அகோரமாக வலிமை பொருந்திய ஒரு பீமஜனன் மாதிரி காட்சி அளிக்கும். அப்போ உங்ககிட்ட பேசும், நரனே என்னை எதற்காக அழைத்தாய் அப்படின்றது கேட்கும். அது மரியாதைலாம் கொடுக்காது உங்களுக்கு, அது கொஞ்சம் ஆக்ரோஷமாக தான் கேட்கும். நீங்கள் தான் சாந்தமாக அதுங்கிட்ட பேசணும். அப்போ நீங்கள் பிரம்மராட்சஸ் கிட்ட பேசணும். நான் சொல்லக்கூடிய ஒரு நூறு வேலைகளை எனக்கு செய்து கொடுக்கணும் அப்படின்றது நீங்கள் கேட்கும்போது பிரம்மராட்சசன் கேட்பார், நான் எதுக்கு உனக்காக வேலை செய்யணும் அப்படின்னு. அப்போது நீங்கள் பிரம்மராட்சசன் கிட்ட பேசணும். நீ மோட்சம் அடையிறதுக்கு உண்டான வழியை நான் சொல்கிறேன், அதுக்குண்டான மந்திரத்தை நான் உனக்கு சொல்கிறேன், எனக்கு இந்த நூறு விஷய வேலைகளை முடித்து கொடுத்தா உனக்கு மோட்சத்தை நான் தரேன் அப்படின்னு சொல்லும்போது பிரம்மராட்சசன் மிகவும் சந்தோஷமாக அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்லக்கூடிய வேலைகளை அந்த பிரம்மராட்சசன் செய்து கொடுக்கும். இப்போ நீங்கள் பிரம்மராட்சசன் வச்சு வேலை வாங்கும் போது பெரிய பெரிய வேலை வாங்க, சின்ன வேலை வாங்க தேவையில்ல. அப்படி தொண்ணூத்தொம்பதாவது வேலை இப்போ பிரம்மராட்சசனுக்கே தெரியும், அது கவுண்டிங்லேயே தான் இருக்கும், நீ எத்தனை வேலை வாங்குற அப்படின்ட்டு. இப்போ தொண்ணூத்தொம்பதாவது வேலை நீங்கள் வாங்கும்போது பிரம்மராட்சசன்கிட்டயே எனக்கு ஒன்றை மாதிரி இன்னொரு பிரம்மராட்சசன் வேணும் அப்படின்றது கேட்கும் பட்சத்தில் இன்னொரு பிரம்மராட்சசனை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் இந்த பிரம்மராட்சசனுடைய காதில் முன்னாடியே இருக்கக்கூடிய பிரம்மராட்சசன் காதில் மறைமுகமாக அந்த மோட்சத்தின் முக்திக்கு உண்டான மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். அதுக்கப்புறம் அது அந்த மோட்சம் பெற்று உங்கள் காலில் விழுந்து தனியா நான் சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு அது மறைஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த பிரம்மராட்சசனை வச்சு நீங்கள் வேலை வாங்க. இதே மாதிரி நீங்கள் தொண்ணூத்தொம்பது வேலை வாங்கிட்டு மறுபடியும் வேறு பிரம்மராட்சசனை கேட்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பிரம்மராட்சசனை வச்சு நிறைய பிரம்மராட்சசனை அழைத்து வரலாம். இந்த பிரம்மராட்சசன் என்ன பண்ணுன்னா, இதுங்க மந்திர சாஸ்திரங்கள் அதிகமாக கற்று எல்லா வேத சாஸ்திரங்களையும் அறிஞ்சிருக்கும். இதனால் நீங்கள் ஒரு மாந்திரிகம் படிக்கிறதா இருந்தாலும் எந்த ஒரு வேதத்தும் படிக்கிறதா இருந்தாலும் எளிமையாக இந்த பிரம்மராட்சசனே உங்களுக்கு கற்றுக் கொடுக்கும். அதேமாரி மந்திர ஓலைச்சுவடியில் கேட்டாலும் அது கொண்டு வந்து கொடுக்கும். இந்த பிரம்மராட்சசனை வச்சு பல தேவதைகளை வர வைக்கலாம். சில தேவதைகளை அடுத்தவங்களுக்கும் மற்ற தேவதைகளை இந்த பிரம்மராட்சசன் உதவியால் பிடிச்சு மற்றவங்களுக்கு கொடுக்கலாம். அதேமாதிரி பிரம்மராட்சசனை வச்சு நீங்கள் சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்யாதீங்க, பெரிய பெரிய வேலை செய்யுங்க. இப்போ ஒரு மாந்திரிகர் இருக்கான், அவங்களை அடிக்கடி கட்டுறான் அப்படின்னா அந்த மாந்திரிகர் இருக்கிற கொல்லக்கூடிய வேலையை இந்த பிரம்மராட்சசன் எளிமையாக செய்யும். அவனை போய் கொண்டுட்டு வரணும்னு கொண்டுட்டு வரும். இந்த மாதிரி பெரிய பெரிய வேலைகள் செய்யுங்க, சின்ன சின்ன வேலைகள் செய்யுங்க. எல்லா வேலையும் செய்யும். ஆனால் பிரம்மராட்சசன் அதுக்கு என்ன பண்ணலாம், எப்படி பண்ணலான்றத அடிப்படை விஷயங்களை அது கேட்டாலும் பிரம்மராட்சசன் சொல்லணும். ஒரு அற்புதமான சக்தி இந்த பிரம்மராட்சசன். இதில் பல சூட்சங்களை நான் மறைத்திருக்கேன். இனி இந்த வலைதளங்களில் என்னால் சொல்ல முடியாது. பிரம்மராட்சசனை பற்றி சொல்லணும்னா ஒரு நாள் பூரா கூட சொல்லலாம். இதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் இந்த வீடியோவை சுருக்கமாக முடிக்கணும் அப்படின்றதுக்கோசம் சும்மா எளிமையாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் பிரம்ம ராகேஷனை துணிவு தைரியம் மிக்கவங்க மட்டும்தான் இந்த பூஜையை பண்ண முடியும். ஏன்னா பிரம்ம ராகேஷன் அகோர தோற்றத்தை கொண்டு வரும்போது உங்கள் உயிர் கூட பிரியலாம். ஏன்னா பிரம்ம ராட்சசன் கிட்ட உங்களுக்கு சரியாக பேச தெரியலனா அந்த பிரம்ம ராட்சசனை உங்களை அடித்து கொண்டு கொண்டுடும். அந்த வாய்ப்பு அதிகமாக இருக்குது. எனவே இந்த பிரம்ம ராட்சசன் வசியம் பண்ணணும் அப்படின்றவங்க மிகவும் தைரியமானவர்கள் மட்டும் பண்ணுங்க. பிரம்மராட்சசனோட தோற்றம் எப்படி இருக்குன்னா ஜடாமுடி போன்று இருக்கும், பல்லு கோரப்பல், அதை கண்ணில் தீபம் அப்படி ஒரு கொல்லிக்கட்டை வச்சு எரியிற மாதிரி எரிஞ்சிட்டு இருக்கும். அந்த ரெண்டு கண்ணுலையும் அகோர உருவம், சும்மா ஒவ்வொரு புஜங்களும் தொடைகளும் வந்து அவ்வளோ பெருசு இருக்கும், ஒரு போதகனம் மாதிரி இருக்கும். எனவே நீங்கள் பார்த்து பயப்படக்கூடாது. அதுங்கிட்ட நீங்கள் அழகாக பேசி அழகாக நீங்கள் அது மோட்சத்துக்குண்டான வழி அது தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் உங்ககிட்ட ஒரு குழந்தை மாதிரி பழகும். பிரம்மராட்சசனுக்கு படையல் போடும்போது கருப்பு துணி விரித்து அது மேலே இலை வச்சு தான் நீங்கள் படையல் போடணும். அது மெயினாக நீங்கள் பார்க்கக்கூடிய விஷயம். அதேமாரி தர்பயாசனம் இல்லை நீங்கள் வெள்ளாட்டு தோல் இதை ரெண்டும் பயன்படுத்தினா உரு வந்து கபால மாலையால் தான் நீங்கள் உரு ஜெபிக்கணும். மெயினாக அந்த மண்டை ஓடு பிராமணருடைய மண்டை ஓட இருக்கணும். அது கிடைச்சாதான் இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய முடியும். அதீத சக்தி கொண்ட இந்த பிரம்மராட்சனுடைய வசித்த முறையை பார்த்து பயன்பெறுங்க. ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் எனக்கு மெசேஜாக டைப் பண்ணுங்கள். ஏன்னா ஃபோன் பண்ணாதீங்க. ஃபோன் வந்து நான் வந்து கான்டாக்ட் யாருடைய கான்டாக்ட்டும் வராத மாதிரி தான் நான் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நிறைய பேர் ஃபோன் பண்ணுறாங்க. அதனால் உங்களுக்கு தேவை என்ன தேவை தேவை அப்படின்றத நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிட்டாங்கன்னா நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்லேயே ரிப்ளை கொடுப்பேன். எனவே இந்த பிரம்மராஜத்தை வசியத்தை பார்த்து பயன்பெறுங்க. ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு கேளுங்க. நன்றி, வணக்கம்.